Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் கன்னிராசினியர்களுக்கு பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னாடி டிசம்பர் நான்காம் தேதி அன்னைக்கு ஒரு அதிசயமானது நடக்க போகுது. ஆக்சுவலி டிசம்பர் நாலாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான நாள். அன்னைக்கு தமிழ் மாதம் கரெக்டாக கார்த்திகையுடைய பதினெட்டாம் நாள், கிழமை வியாழக்கிழமை. அன்னைக்கு என்ன ஒரு முக்கியமான நாள்னா, அன்னைக்கு பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய நிறைஞ்ச பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு சந்திரனிடையே ஒரு மாற்றம் ஏற்படும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பௌர்ணமிக்கு பிறகு தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் பௌர்ணமி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்தவங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த பௌர்ணமியிலேருந்து உங்களோட ராசிக்கு தலையெழுத்து எப்படி மாறுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதற்கேற்ப நடந்துக்கும் போது பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ அதனால் கன்னி ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் இது சாதாரண பௌர்ணமி கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரபஞ்சத்தில் நல்ல சக்திகள் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில பரிகாரங்கள் நீங்கள் ஆன்மீக ரீதியாக செய்தால் நல்லது என்பது சொல்லப்படுது. ஸோ ஆன்மீக ரீதியாக இந்த பௌர்ணமியில் என்ன பரிகாரம் செய்யணுங்கிறதும் சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவை கன்னி ராசிக்காரங்க ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். கன்னி ராசி உத்தர ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி புத்திசாலித்தனம், தைரியத்தோடு செயல்பட்டு பணிகளில் வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு கார்த்திகை பௌர்ணமியிலிருந்து அதிர்ஷ்டமாக இருக்க போகுது. சகாயஸ்தானத்தில் இந்த பௌர்ணமி முழுவதும் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்கள் வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகளை இல்லாமல் செய்வார். காய்ந்து போன நிலத்தில் மழை பெய்வது போல் சங்கடப்பட்டு கொண்டிருந்த உங்கள் வாழ்வில் பலம் உண்டாகும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடித்து முடிக்கக்கூடிய நிலை உங்களுக்குள்ள உண்டாகும். எடுக்கக்கூடிய முயற்சி அத்தனையுமே வெற்றியாகும். சுய தொழில் செய்பவர்களுக்கு பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அப்புறம் அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களுடைய பலம் கூடும். தலைமையின் ஆதரவு உண்டாகும். சிலருக்கெல்லாம் எதிர்பார்த்த பொறுப்பு பதவிகள் கூட கிடைக்கும். அரசு வழி முயற்சிகள் மொத்தமாக சாதகமாக இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்காக மேற்கொண்டக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். சகோதரர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. மாணவர்களுக்கு கூட படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வியாபார தொழிலில் முன்னேற்றமானது பெறுவீங்க. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். இப்படி பல வகையில் மாற்றங்கள் உண்டாகிற மாதிரி இந்த பௌர்ணமி உங்களுக்கு அமைய இருக்கு. கன்னிராசி உத்திராட ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலனடையணும் என்பது குறிப்பிடப்படுது. நெக்ஸ்ட் அஸ்தம்ல பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எடுத்த வேலையை முடிக்கக்கூடிய ஆற்றலும் தெளிந்த சிந்தனையும் கொண்ட உங்களுக்கு இந்த கார்த்திகை பௌர்ணமி யோகமாக இருக்க போகுது. சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி வந்து யோக போகக்காரகன் ராகுவும் உங்கள் வாழ்க்கைக்கு புதிய பாதையை காட்டுவார். இதுவரை இருந்த நெருக்கடி விலகும். வியாபார தொழிலில் தோன்றிய போட்டியாளர்கள் இருந்த இடம் தெரியாம விலகி போவாங்க. இழுப்பறியாக இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். துணிச்சல் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு நீண்ட நாள் கனவு நனவாகும். உடல்நிலையில ஏற்பட்ட பாதிப்பு விலகும். வம்பு வழக்குகள் என்றிருந்த நிலை மாறும். எடுத்த வேலைகள் சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் நிம்மதியானது உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கையானது இருக்கும். சிலர்லாம் உத்தியோகத்தில் ஏற்பட்ட வழக்கில் இருந்து விடுபடுவீங்க. தடைப்பட்டிருந்த பதவி உயர்வு இப்போது உங்களுக்கு கிடைக்கும். ராசி அதிபதி புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு முன்னேற்றம் காணக்கூடிய பௌர்ணமியாக அமையும். மாணவர்களுக்கு கூட படிப்பில் அக்கறையானது கூடும். குடும்பத்தில் சுபிட்சமும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு நாட்கள் இருக்க போது இந்த பௌர்ணமிக்கு மேலே. ஸோ உங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு இதுதான் பலன். அதாவது அஸ்தமில் பிறந்த கன்னி ராசிக்கு பௌர்ணமி பலன் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த கன்னி ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மன வலிமையும் புத்திசாதுரியமும் கொண்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு கார்த்திகை பௌர்ணமிக்கு பிறகு ஒரு நன்மைகள் உண்டாகக்கூடியதாக இருக்க போது. தைரிய வீரியக்காரகன் செவ்வாய் வந்து முயற்சி ஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரித்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார். புதிய இடம் வீடு வாங்குவது என்பது கனவாக இருந்த நிலையை மாற்றுவார். மருத்துவம், ரியல் எஸ்டேட், உணவகம், கெமிக்கல், பில்டர்ஸ் தொழில்களில் உங்களுக்கு முன்னேற்றம் அடைய முடியும். காவல்துறையில் உங்களுக்கு செல்வாக்கு மதிப்பு உயரும். தடைப்பட்ட வேலைகள் முடிவுக்கு வரும். சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். தொழில் நிறுவனம் நடத்தி வருவோருக்கு பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் மூன்றாவது இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனும் இந்த பௌர்ணமி முழுவதும் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார்.
இதுவரையில் இல்லாத செல்வாக்கு இப்போது ஏற்படும். கடந்த கால நெருக்கடிகள் விலகும். இழுப்பறியாக இருந்த வேலைகள் முடிவுக்கு வரும். உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒன்பது வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் வந்து ரெண்டாவது வீட்டில் ஆட்சியாக பௌர்ணமியில் சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலை உயரும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், புதிய வாகனம் வாங்கக்கூடிய கனவு நனவாகும், கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும், உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும், வேலைகள் திட்டமிட்டபடி நடந்தேறும், பணவரவு அதிகரிக்கும், சேமிப்பு உயரும், குடும்பத்தில் இருந்த நெருக்கடி மறையும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இப்படிப்பட்ட பலன்கள் தான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த கன்னி ராசிக்காரங்க பௌர்ணமி பலன் இதுதான் உங்களுக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. கன்னி ராசிக்காரங்க உங்களுடைய நட்சத்திரத்துக்கேற்ப என்ன மாதிரியான பலனெல்லாம் இந்த பௌர்ணமியில் பெறுவீங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சிருப்பீங்கள்ல, இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ பௌர்ணமியுடைய ஒரு வழிபாடை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது. கார்த்திகை பௌர்ணமியில் இந்த வழிபாடு செய்தீங்கன்னா இந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ எந்த மாதிரியான வழிபாடு செய்தால் என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். பதினைந்து நாட்கள் வளர்பிறை, பதினைந்து நாட்கள் தேய்பிறை என வானில சந்திர நிலையை கொண்டு ஒரு மாதம் கணக்கிடப்படும். இதில் வளர்பிறை காலங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் அல்லது திதி ஆன்மீக முக்கியத்துவம் கொண்ட தினமாக கருதப்படுது. அதிலும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் சைவ மற்றும் வைணவ தெய்வங்களை வழிபட்டு அருள் பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக கருதப்படுது. இந்த கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதை சொல்ல போகிறேன், அதை தெரிந்து கொள்ளுங்க. கார்த்திகை என்றாலே அனைவருக்கும் முதல்ல நினைவுக்கு வருவது கார்த்திகை தீப திருவிழா என்பதுதான். காரிருள் அதிகம் நீடிக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திர தினத்தில் மாலையில் தீபங்கள் ஏற்றி உங்களுடைய உள்ளமும் புறமும் இருக்கக்கூடிய இருளை போக்கக்கூடிய ஒரு உன்னத தினமாக கார்த்திகை தீப தினம் இருக்கிறது. கார்த்திகை மாதத்தில் அதில் கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் ரொம்ப ஸ்பெஷலாக சிவபெருமானை வந்து தரிசிக்கணும். சிவ ஆலயங்களில் சந்திரனை அணிகலனாக சூடியிருக்கக்கூடிய சந்திரசேகர் என பெயர் பெற்ற சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியை இந்த நாளில் வணங்குனீங்கன்னா வாழ்வில் அனைத்து நலன்களையும் நிச்சயம் உங்கள் ராசிக்காரங்க அடைய முடியும். மெயினாக இந்த தினத்தில் திருவண்ணாமலை அருணாச்சலமலையை கிரிவலம் வந்து அண்ணாமலை உண்ணாமலை அம்மனை வழிபாடு செய்தீங்கன்னா வாழ்வில் நன்மைகள் பல ஏற்பட்டு இறுதியில் முக்தி என்பது நிச்சயம் கிடைக்கும். அப்புறம் தமிழ் மாத கணக்கீட்டின்படி சூரிய பகவான் விருச்சக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். ஸோ விருச்சகம் என்பது ஜோதிட சாஸ்திரத்தின்படி நவக்கிரகங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய ராசியாகும். போர்க்கிரகமான செவ்வாய் பகவானின் தன்மை கொண்டவர் தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமான். எனவே முருகப்பெருமானை வழிபடுவ செய்வதற்கு ஒரு சிறந்த மாதம் இது.
அதுலேயும் கார்த்திகையில் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் கார்த்திகை நட்சத்திர தினங்களில் கார்த்திகை நான முருகனை உங்கள் ராசிக்காரங்க வழிபாடு செய்தீங்கன்னா நோய் நொடிகள், துஷ்டசக்தி பாதிப்புகள் நீங்கி எதிரிகள் தொல்லை ஒழிந்து தொழில் மற்றும் வியாபாரங்களில் இன்மை உண்டாகும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லைன்னா உங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். திருமண தட தாமதங்கள் போன்றவை கூட விலகும். ஸோ சிவபெருமான் முருகனை வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த மாதம் இந்த மாதம். அதுலேயும் கார்த்திகை பௌர்ணமி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் கார்த்திகை மாதம் வைணவ மாத தெய்வங்கள் வழிபாட்டுக்கும் அதுலேயும் குறிப்பாக ஸ்ரீ நரசிம்மர் சுவாமி வழிபடுவதற்கும் ஒரு சிறந்த மாதமாக இருக்குது. பர்டிகுலராக பௌர்ணமியில் வேலூர் மாவட்டத்தில் அரக்கோணம் அருகே இருக்கக்கூடிய சோழிங்கநல்லூர் ஸ்ரீ நரசிம்ம சுவாமி கோவிலில் மூலவரான ஸ்ரீ நரசிம்மமூர்த்தி கண் திறத்தல் வைபவம் நடைபெறும். இந்த டைம் இந்த நரசிம்மரை வழிபட்டால் உங்கள் எதிரிகளால் உங்களுக்கு செய்யப்பட்ட செய்வினை மாந்திரிக கேடுகள் உடனே நீங்கும். கடன் தொல்லையால் அவதிப்படக்கூடியவங்களுக்கு அதிலிருந்து விடுபடுவீங்க. இந்த கோயிலுக்கு சென்று வழிபட முடியாதவங்க உங்கள் ஊரில் பெருமாள் கோவில் இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய நரசிம்மமூர்த்தியை பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு செய்தீங்கன்னா மேற்கூறிய நன்மை ஏற்படும். ஸோ அதனால் பௌர்ணமி அன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கும் போகலாம். ஸோ இந்த வீடியோவில் இந்த தாள்களை உங்களுக்கு ஷேர் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயன்பெறுவாங்க. இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.